டெல்லி ஒரு எரிவாயு அறையாக மாறிவிட்டதா? இதிலிருந்து பிரதமரால் கூட தப்பிவிட முடியவில்லையா? நீங்கள் என்று சுவாசிக்கும் காற்று எவ்வளவு விஷத்தன்மை வாய்ந்தது! வணக்கம். தேசிய தலைநகர் இன்று December பதினைந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று மூச்சு திணற வைக்கும் ஒரு யதார்த்தத்துடன் விழித்திருக்கிறது. மிக மோசமான மாசு மற்றும் அடர்ந்த பனிமூட்டம் ஆகியவை டெல்லியை முற்றிலுமாக முடக்கிவிட்டன. இந்திரா காந்தி சர்வதேச விமான நிலையத்தில் பார்வைத்திறன் பூஜ்ஜியமாக குறைந்தது. இதனால் பெரும் குழப்பம் ஏற்பட்டது. நாற்பதற்கும் மேற்பட்ட விமானங்கள் ரத்து செய்யப்பட்டுள்ளன. மேலும் அதிர்ச்சியளிக்கும் விதத்தில் பிரதமர் நரேந்திர மோடியின் ஜோர்டான் நாட்டு பயணமும் காலவரையன்றி தாமதப்படுத்தப்பட்டுள்ளது. காற்றின் தர குறியீடு பயங்கரமான ஐநூறை தாண்டியுள்ளது. இது இந்த செய்தியின் ஒரு நிமிட சுருக்கம். விரிவான தகவல்களுக்கு இந்த அறிக்கையை தொடர்ந்து பாருங்கள். புதுடெல்லியில் நிலைமை இன்று காலை திங்கள்கிழமை டிசம்பர் பதினைந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று ஒரு முழுமையான நெருக்கடியாக மாறியுள்ளது. பாலம் மற்றும் சஃப்தர்ஜங் விமான நிலையங்களில் காலை நான்கு முப்பது மணி முதல் பார்வைத்திறன் ஐம்பது மீட்டருக்கும் குறைவாக இருந்ததாக இந்திய வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. முன்னணி ஐஎம்டி விஞ்ஞானி டாக்டர் ஆர் கே ஜனமணி த அடர்ந்த பனிப்போர்வை மற்றும் காற்றின் வேகம் குறைந்ததால் மாசுக்கள் தரைக்கு அருகிலேயே சிக்கிக் கொண்டன என்று கூட உறுதிப்படுத்தியுள்ளார். இது கிரேடட் ரெஸ்பான்ஸ் ஆக்ஷன் பிளானின் நான்காம் நிலையை அமல்படுத்தியுள்ளது. இதன் தாக்கம் பரவலாக உள்ளது. ஐஜிஐ விமான நிலையத்தின் டெர்மினல் மூன்றில் ஆயிரக்கணக்கான பயணிகள் சிக்கியதால் குழப்பமான சூழ்நிலை காணப்பட்டது. நாற்பத்தி இரண்டு விமானங்கள் ரத்து செய்யப்பட்டுள்ளதாகவும் நூற்று பத்துக்கும் மேற்பட்டவை தாமதமாகி வருவதாகவும் விமான நிறுவன அதிகாரிகள் உறுதி செய்தனர். மிக முக்கியமாக விவிஐபி பயணமும் பாதிக்கப்பட்டது. பிரதமர் மோடி இருதள உச்சி மாநாட்டிற்கு காலை எட்டு மணிக்கு ஜோர்டானின் அம்மன் நகருக்கு புறப்பட இருந்தார். அவரது விமானமான ஏர் இந்தியா ஒன் தரையிறக்கப்பட்டுள்ளது. இது ராஜதர்மியல் பயண திட்டத்தில் சிக்கலை ஏற்படுத்தியுள்ளது. குறைந்த பார்வை திறன் காரணமாக யமுனா விரைப்பை சாலையில் பல வாகனங்கள் மோதியதாக தகவல் வெளியானது. தொடர்ந்து டெல்லி போலீஸ் போக்குவரத்து கட்டுப்பாடுகளை வெளியிட்டுள்ளது. எய்ம்ஸ் மற்றும் சஃப்தர்ஜங் போன்ற மருத்துவமனைகளில் கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் மூச்சு திணறல் மற்றும் கண்ணெரிச்சல் புகார்களுடன் வரும் நோயாளிகளின் எண்ணிக்கை முப்பது சதவீதம் அதிகரித்துள்ளது.